நாளைய தலைமுறை நலம் வாழ நலம் வாழ, குழந்தைகள் மங்கையர் வாழ்வெல்லாம் வளம் சூழ, ரத்த சோகை இல்லா நாடு மலர வேண்டும். இரும்பு சத்து மாத்திரை வாரம் ஒரு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கற்றல் திறனை ஞாபக சக்தியை குழந்தைகள் பெற்றிடுமே. இரத்த சோகை இல்லாத எதிர்காலம் அமைந்திடுமே. நாளைய தலைமுறை நலம் வாழ நலம் வாழ, குழந்தைகள் மங்கையர் வாழ்வெல்லாம் வளம் சூழ. மூளை வளர்ச்சியில் சிறந்து ஓங்கும் குழந்தைகள் பிறந்திடவே, பேறு காலத்தில் ஆரோக்கியம் பெண்ணினம் பெற்றிடவே, கர்ப்ப காலத்தில் நூறு நாள் முதல் பிரசவம் நடக்கும் வரை, பிரசவம் முடிந்து ஆறு மாதம் வரை அன்னையர் வலிமை பெற ஒவ்வொரு நாளும் இரும்புச் சத்து மாத்திரை உண்போமே, அது மிக மிக அவசியமே.
அங்கன்வாடி மையங்கள், அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், கல்லூரிகளில் பயிலும் ஒரு வயது முதல் பத்தொன்பது வயது வரை இருபாலருக்கும், இருபது வயது முதல் முப்பது வயது வரை உள்ள பெண்களுக்கும் February பத்து திங்கட்கிழமை அன்று தேசிய குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு குடற்புழு நீக்கும் அல்பண்டசோல் மாத்திரையை தவறாமல் உட்கொள்ளச் செய்வோம்.
இரத்த சோகை இல்லாத வளமான தமிழ்நாட்டை உருவாக்குவோம்.